வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கூகுள்ல தேடி பாருங்க, அல்லது பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டுக்குள்ள போய் பாருங்க. இவ்வளோ கொஷின்ஸ் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டிலேயே முதல்ல நம்ம தான் கொடுத்துருக்கோம். அப்படி என்ன சார் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, பொது தமிழ் புதிய சிலபஸ்ல யூனிட் 2ல சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சிலபஸ் வல வல வலன்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா ஒவ்வொரு தலைப்புலையும் 100 கொஷினாவது ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வரும். அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அங்க பாருங்களேன், எதிர் சொல்ல 85 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா 7 பகுதியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்தது வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு 6 பார்ட்டா பிரிச்சு 90 கேள்வி. சூப்பர். இன்னொரு 10 கேள்வி பிராக்டிஸ் பண்ணா 100 ஆயிடும். அடடா. அதுக்கப்புறம் ஊர் பெயர் மருவி எழுதுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு 58 கேள்விகள் உங்களுக்கு வந்து டெஸ்டா கொடுத்துருக்கோம், 4 லிங்கா. இது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் கிடையவே கிடையாது ஊர் பேர் மருவி, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு கொடுத்துருப்பாங்க. இதுல 90 கேள்விகள் 6 பகுதியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அடைப்புக்குள்ள சொல்களை தகுந்த இடத்தில் சேர்த்தல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுலயும் 90 கேள்விகள் 6 பகுதியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இப்பதான் ஒவ்வொரு தலைப்பா புது தலைப்புலாம் ஆட் பண்றோம். இருபொருள் குறித்த சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 கேள்வி 2 பகுதியா கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 கேள்வி ஒரே ஒரு டெஸ்ட் லிங்காக கொடுத்துருக்கோம். மிக கூடிய சீக்கிரம் இதெல்லாமும் ஆட் பண்ண போறோம். இன்னைக்கு ரேஞ்சுக்கு கிட்டத்தட்ட 458 கொஸ்டினா? எஸ், 458 கொஸ்டின். அதுவும் இந்த 458 சொல்றேன் இல்லையா, ஒவ்வொரு தலைப்புலையும் 85 கேள்வி 90 கேள்வின்னு, இது எல்லாமே நாங்க ரெடி பண்ணதில்லை. 2022ல இருந்து 2024 வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எலிஜிபிள் டெஸ்ட்ல, அதாவது டிஎன்பிஎஸ்சில கேட்கப்பட்ட கேள்விகள் தான் உங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறோம். அடக்கடவுளே, இதை பார்த்தாவே போதுமே, 100% போதுங்க. இப்போ இந்த டெஸ்ட் எல்லாம் நீங்க எப்படி எழுதி பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் தெரியும். நல்ல வாய்ப்பை யூஸ் பண்ணீங்க. நான் முதல்லயே சொல்லிட்டேன், நீங்க கூகுளில் தேடி பாருங்க, இல்லை பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட கூட போய் கேட்டு பாருங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்களான்னு. கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைமா செஞ்சிருக்கோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்றேன், ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கிங்கன்னா அலகு 2 சொல்லகராதி அப்படின்னு இருக்கும். அலகு 2 சொல்லகராதி அப்படின்னு இருக்கும். அங்க இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இப்ப உங்க டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இன்னைக்கு ரேஞ்சுக்கு 458 கொஸ்டின் இருக்கு. மேபி இன்னும் ஒரு 2 நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 50 கொஸ்டின் 100 கொஸ்டின் கூட ஆட் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? சூப்பருங்க. முதல்ல இந்த பேஜுக்கு வந்துருவோம். ஆக்சுவலி இது என்ன அப்படின்னு கேட்டால் நான் முதல்ல பிளான்ஸ் தெளிவாக சொல்லிடுறேன். அதாவது நம்மளுடைய வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் 2 ரிவிஷன் ஒரு ஃபுல் டெஸ்ட் அப்படின்ற கான்செப்டுக்கு வாங்க. அது என்ன சார் அப்படின்னு கேட்டால், நம்ம சிலபஸில் 7 யூனிட்டாக பிரித்து ஒவ்வொரு யூனிட்லேயும் ஒரு குறிப்பிட்ட கொஷின் கேட்போம். இப்போ யூனிட் 1 எடுத்தால் 25 கேள்வி, யூனிட் 2 எடுத்தால் 15 கேள்வின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு யூனிட்டாக எடுத்து அதில் 2022 இருந்து 2024 வரைக்கும் 45 எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடந்திருக்கு. ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இந்த தலைப்புக்கு எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ரிவிஷனாக ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. ஆல்ரெடி யூனிட் 3 வந்து கொடுத்தாச்சு. 450 கொஸ்டின் ஏதோ ப்ராக்டிஸ் கொடுத்தோம். அது ஒரு சின்ன யூனிட்டு முடிச்சிட்டோம். இப்போ யூனிட் 2க்கு வந்திருக்கோம். யூனிட் 2 பொறுத்த வரைக்கும் சிலபஸ் இருக்கு பாருங்க. இதுலயே முதல்ல ஒரு இதுல 15 கேள்விகள் சிலபஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா? அதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய சிலபஸ் அழகாக இங்கே தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிலபஸ் தான் உண்மையே சொல்லணும்னா. இதே நீங்கள் யூனிட் 3 கம்பேர் பண்ணும் போது அது ரொம்ப சின்ன யூனிட், நம்ம செலக்ட் பண்ணி படிச்சுட்டு மார்க் அள்ளிடலாம். பட் இதை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இருக்கட்டும், எவ்வளோனா இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபர்ஸ்ட் ஒரு ரிவிஷன் அடிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் ரிவிஷன் கான்செப்டே தான். ஒவ்வொரு யூனிட்லையும் எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு ரிவிஷன் அடிச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்குள்ள நம்ம இது ஃபர்ஸ்ட் ரிவிஷன் முடிச்சிடணும். முடிச்சுட்டு செகண்ட் ரிவிஷன் என்ன பண்ணிக்கணும்னா, எதெல்லாம் விட்டுருக்கோம், எதெல்லாம் புக்கில் இருக்குது, புக்கில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஃபியூச்சரில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் பார்த்தாச்சு, நெக்ஸ்ட்டு புக்கில் இருக்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 30 நாளில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக full test full test full test, அவ்வளோதாங்க. இந்த இது படிச்சிங்க ஃபுல் டெஸ்ட், அவ்வளோதான். அப்படி ஒரு பேட்டர்ன் நம்ம கொண்டு வரோம். அதுக்கு நீங்கள் கூடவே ட்ராவல் பண்ணி வந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா பிளானு? ரைட்டுப்பா, ரைட். இப்போ நீங்கள் சிலபஸ் பார்த்துட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா அதை பாருங்களேன். இதில் இருக்கிற தலைப்பு தான் நான் முதல் எதிர் சொல் எடுத்து எழுதல், அதுக்கப்புறம் ஓர் எழுத்து ஒரு முறை. இன்னும் நம்ம ஓர் எழுத்து ஒரு முறை எடுக்கல, டெஸ்ட் கொடுக்கல, கொடுக்கும்போது ஆட் பண்ணிடுறேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தா ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை சேர்த்து எழுதல், அதுக்கப்புறம் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இதில் இருக்கு இல்லையா? இதில் இப்போதைக்கு குறிப்பிட்ட தலைப்பு மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? இதில் இருக்கிற தலைப்பு தான். ஓகேவா? அதில் எதிர் சொல், அதுக்கப்புறம் அகர வரிசை முடிச்சாச்சு. முடிச்சுன்னா இன்னும் ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஊர் பெயர், ஊர் பெயர், சாரி ஊர் பெயர்னு வளர்த்தேன், கொஞ்சம் கன்ஃபியூஷன். ஊர் பெயர்களின் மருவி எழுதல், அதில் ஒரு 58 கொஸ்டின் போதுங்க, அவ்வளோதான் இருக்குது. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன். வெறும் 58 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணாவே போதும் இந்த தலைப்புக்கு. சரிங்களா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு 90 முடிச்சிட்டோம். இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்பாக முடிச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக இதில் ஆட் ஆகும், இவ்வளோதான் கிடையாது. இப்போதான் நாங்கள் என்ன டெய்லியுமே ஒரு குறிப்பு ஒரு 5 தலைப்புனா 5 தலைப்பு தான் ஒரு நாளைக்கு கொடுக்க முடியும். சரிங்களா? அதில் ஒவ்வொன்றா முடிச்சுட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வாரத்தில் இந்த தலைப்பு முடிச்சலாம், இந்த யூனிட்டு. ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போது இப்படி கொடுத்துட்டுனா பாருங்க, நான் மறுபடியும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. இதுக்கு நோட்ஸ் கொடுங்க நான் படிக்கிறேன் அப்படின்னு கேட்டால், அதாவது இது பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஊர் பெயர் மருவி வந்த எழுதுதல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து நீங்கள் நோட்ஸ் படித்து தான் எழுதணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் 7th புக்கில் இருக்குது, நெக்ஸ்ட்டு 10th புக்கில் இருக்குது. ரெண்டு புக்கு சேர்த்திங்கன்னா ஒரு 10 கூட இருக்காது. நல்லா புரியுதா? வெறும் 10 கூட இருக்காது. அந்த 10 மட்டும் ஃபஸ்ட்டு போயிட்டு வேற எதனா டிஃப்ரெண்ட்டாக கேட்டாங்கன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், நோட்ஸுக்கு முன்னாடி ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க. புரியுதோ இல்லையோ ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த அடைப்புக்குள் உள்ள மொழிலாம் ஆனது எதுன்ற மாதிரி தான் இருக்கும். கொஷின் மார்க் கேட்குற மாதிரி கொஷின்ஸ் தான் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே பாருங்களேன், இருபொருள் தரும் சொற்கள். ஸோ ஒரு சொல்லை வச்சுக்கிட்டு ரெண்டு பொருள் தரணும். இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தா புக்கில் அங்கங்கே இறஞ்சிருக்கு, அதெல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு முடிச்சுட்டாங்க. அப்போ நீங்கள் டெஸ்ட் எழுதினாவே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், படித்த மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி ஒரு பொருள் தரும் பல சொற்கள்னா, ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு 100 கொஷின் கொடுக்குறேன்னா எல்லாமே புக்கில் இருக்கிறது தான். நீங்கள் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள்னு எங்கேயுமே இருக்காது, சொல் பொருள்னு இருக்கும். அந்த சொல் பொருள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இயல்ல 10 இருக்குதுன்னு வச்சுங்க. ஒன்று வந்து ஒரு சொல் சொல்லிட்டு பல சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம ஒன்று போய் தேடி தேடி கண்டுபிடிச்சி படிக்க முடியாது. அதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆயுதம் பழைய வினாத்தாளை படித்தாவே புக்கு படிச்சதுக்கு சமமாடு. ஏன்னா புக்கில் இருந்தால் அவங்க எடுக்கிறாங்க கொஷின். புரியுதா இப்போ சொல்கிறத? அதனால தான் நாங்கள் முதல் ஒர்க்கே ரிவிஷனுக்கு முதல்ல டெஸ்ட் எழுதுங்க. தெரியுதோ இல்லையோ ஒரு முறை எழுதுங்க, ஈஸியாக தெரியும். அப்புறம் புக்கு படிக்கும்போது அடடா இதெல்லாம் நான் டெஸ்ட் எழுதுனே அப்படின்னு சொல்லுவீங்க. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ அதனால கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம், கொடுக்கறத எழுதிட்டே வாங்க. சரிங்களா? ஓகேப்பா. சரி, இப்போ இந்த டெஸ்ட் எப்படி எழுத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன். இப்போ Part 1 15 கேள்விகள் அப்படின்னு இருக்கா, அந்த எழுத்தை கை வைங்க. அந்த எழுத்தை கை வச்சுன்னா இப்போது டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். இந்த டெஸ்ட் பேஜுக்கு வந்தால் ஒன்றும் இருக்காது, அப்படியே கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஊர் பெயர் மருவி எழுதல் Part 1 வந்துருச்சா. ஸோ இதுவும் வந்து அப்படியே கீழே வரும். ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இங்கே பாருங்களேன், மயிலாப்பூர், இதோட ஊர் பெயர் மருவி எழுதுகன்னு சொல்லிட்டு மயிலாப்பூர்னு சொல்லிட்டாங்க. இது எத்தனை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? 2024, 2023 2-3 எக்ஸாமில், அதுக்கப்புறம் 22 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சும்மானா வந்து கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த டெஸ்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. சரிங்களா? சரி, அப்போது இது பார்த்தீங்களா, இதுக்கு என்ன ஆன்சர்னா நான் ஆப்ஷன் சி மயிலை அப்படின்னு கை வைக்கிறேங்க. ஸோ இப்போ கரெக்டாக இருந்தால் பாருங்கள், க்ரீன் கலரில் காட்டிட்டு well done you are correct அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா மன்னார்குடி அதுக்கான மாதிரி, அடடா பேசிட்டு டச் பண்ணிட்டேன், சாரி, நான் அடுத்தது வரேன். இப்போ பாருங்களேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். சரிங்களா? இது கூட பாருங்க எத்தனை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ நாகப்பட்டினத்துக்கு ஆன்சர் கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நாகை அப்படின்னு நான் கிளிக் பண்ணால் கரெக்டு. நான் உங்களுக்கு தப்பு காமிக்கணுன்றதுக்காக ஆப்ஷன் ஏ உதகைன்னு கை வைக்கிறேன். பாருங்க, ஆப்ஷன் ஏ உதகை கை வைக்கும் போது தவறாக இருந்தால் ரெட் கலரில் காட்டும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த கொஷின் தவறு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தவறுன்னு தெரிஞ்சிட்டோடனே இதுக்கு எது ஆன்சரோ அதை க்ரீனில் காட்டும், அவ்வளோதாங்க. ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். கட்ட கட்ட கட்டன்னு முடிச்சிடலாம். இது ஒரு டெஸ்ட்டே தெரியாது, ஒரு 5 நிமிஷம் இருந்தாவே போதும், 5 கொஷின் கட கடன்னு அடிச்சு விட்டுடலாம். இதில் இந்த டெஸ்ட்டு நீங்கள் எழுதும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, ஈஸியாக இருக்கிற கொஷின்லாம் கேர் பண்ணாதீங்க. நமக்கு புரியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னா ஒரு நோட் அடிச்சுங்க கையில், டெஸ்ட் அடிச்சு பார்க்குறீங்க. இப்போ இதையே கூட எடுத்துக்கலாமே, ஊர் பெயர் மருவி எழுதல், இதுக்கு ஒரு 58 கொஷின் கொடுத்துருக்குன்னு வச்சுங்க. 58 கொஷினுமே ஈஸின்னு நான் சொல்ல மாட்டேன். அதில் வந்து ஒரு உதாரணத்துக்கு 40 கொஷின் ஈஸியாக இருக்கும். அப்போ மீதி ஒரு 18 கொஷின் டஃப்பாக தான் இருக்கும், அதான் உண்மை. அப்போ அந்த 18 கொஷின் மட்டும் நோட் பண்ணுங்க. ஈஸி எப்பவுமே ஈஸி தான், கஷ்டம் தான் எப்பவுமே கஷ்டம்னு சொல்ல முடியாது. அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக மாறிடும். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும். சும்மா ஏதோ தானோ டெஸ்ட்டு நானும் எழுதுறேன் நானும் எழுதுறேன் அப்படிலாம் எதிர்ப்பு. சரிங்களா? ஸோ ப்ராப்பராக எழுதணும். ஈஸியாக இருக்கிற கொஸ்டின்லாம் நோட் பண்ண தேவையில்லை, கஷ்டமாக இருக்கிற கொஸ்டின்லாம் ஒரு இன்ட்டு எழுதிட்டே வரணும். சரிங்களா? அழகாக முடிச்சிடலாம் இந்த யூனிட்டு. ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? இதான் நம்ம பிளானு. நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ ரிவிஷன் டெஸ்ட்டில் 1 இது, அதாவது யூனிட் 2க்கு Revision Test 1. இன்னும் டெஸ்ட்டு முடியல, இன்னும் ஒரு வாரம் போகும். கிட்டத்தட்ட இன்னும் வந்து எப்படியும் ஒரு 700 கொஷினாவது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய யூனிட் இன்னும் இருக்குது, சாரி நிறைய தலைப்புகள் இன்னும் இருக்குது. சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் நடுவுலேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டேன், 458 கொஷின் முடிச்சிட்டுமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட் சொல்லுங்கள், நல்லா இருக்கா இல்லையான்னு. நான் இப்போ தான் சொன்னேன், எங்கேயுமே இருக்காது இவ்வளோ கொஷின் ஒரு யூனிட்டுக்கு போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம பிளானை ஒரு 700 கொஷின் போட போகிறோம். சரிங்களா? சரிப்பா, வளவலன்னு பேசல, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.